குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையும். வாங்க, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். ரொம்ப சந்தோஷம். என்ஜி ஃபர்ஸ்ட் லைக் போட்டிங்களா? ரொம்ப மகிழ்ச்சி. நோ, டீ எல்லாம் சாப்பிடலை, பூஜையை முடிச்சிருக்கேன். வெரி ரொம்ப சந்தோஷம். Good evening. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? என்ஜிகே டிராவலர் எந்த ஊரிலிருந்து வந்திருக்கிறீர்கள்? All relative please support my brother, my commenting and like. Aha, phone.